ராணி திருமணமானவள். தனது மாமியாருடன் வசித்து வந்தாள். ராணிக்கு மாமியார் மீது அன்பு கிடையாது. மாமியார் மீது வெறுப்பாகவே இருப்பாள். ஒருநாள் ராணி தன் கணவர் மற்றும் மாமியாருடன் ஒரு சுற்றுலா தளத்திற்கு வந்திருந்தாள். அனைவரும் இயற்கையை ரசித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த இடம் மிகவும் குளிராக இருந்தது. ராணியின் மாமியார் ராணியிடம், எனக்கு ஒரு ஸ்வெட்டர் வாங்கிக் கொடுங்கள் என்று கேட்டாள். ஆனால் ராணி அதைக் கண்டு கொள்ளவில்லை. அவள் கேட்காதவாறு இருந்தாள். ஆனால் இதைக் கேட்ட ராணியின் கணவன் தன் அம்மாவிற்கு உடனே ஒரு ஸ்வெட்டர் வாங்கிக் கொடுத்தான். அப்பொழுது ராணியின் கணவன் ராணியிடம், இந்த இடம் பார்க்க செழிப்பாக அழகாக இருக்கிறது. இதுதான் அன்பான உள்ளம். நீயும் அப்படித்தான் அன்பாக பிறரிடம் இருக்க வேண்டும். அன்பு இல்லாத உள்ளம் பாலைவனத்தில் பட்ட மரம் துளிர்த்தது போன்றது என்றான் ராணியின் கணவன். இதைக் கேட்ட ராணி தன் மாமியாரிடம் தான் அன்பில்லாமலிருந்தது நினைத்து வருந்தினாள். அதற்குப் பிறகு தன் மாமியாருடன் அன்பாக இருந்தாள்.